இல்லை, விஜய் ஏன் இந்த அளவுக்கு கார்னர் செய்யப்படுகிறாருன்னு பார்க்குறீங்க? குறிப்பாக இப்போ ஜனநாயகன் அவருடைய கடைசி படம், படத்துக்கும் சென்சாரும் கொடுக்கல, நீங்கள் டெல்லிக்கும் வாங்க சிபிஐ விசாரணைக்கு அப்படிங்கும்பொழுது விஜய் ரொம்ப கார்னர் செய்யப்படுகிறாருன்னு பார்க்கலாமா?
டார்கெட் கொடுக்குற மாதிரி பிம்பம் கிரியேட் பண்ணப்படுதுங்க. நீங்கள் வேறு ஜனநாயக படம் ஓடலை. பராசக்தியினுடைய வியூ வந்து 4 கோடியே 25 லட்சம் போயிருச்சான். இவருடைய ட்ரைலர் வியூ 4 கோடி தான் போயிருக்கான். இவ்வளவு பில்டப் பண்ணி மலேசியாவில் போய் ஆடியோ லான்ச் பண்ணி என் கடைசி படம் உச்சத்தில் போகிறேன், நாங்கள் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லி ஜெயிக்காது. அதனால் வந்து ஒரு பில்டப் கொடுப்போமேனு மத்திய அரசு ஹெல்ப் பண்ணி பில்டப் கொடுக்குது. அதுக்கு உடனே ஒரு ஊடக விவாதம், ஒரு பிரேக்கிங் நியூஸு, ஒரு டிஸ்கஷன் மக்கள் மத்தியில். ஓ, அப்போ தடை பண்ணுற அளவுக்கு இந்த படத்தில் ஏதோ இருக்குது. இதெல்லாம் வந்து பிஜேபி வந்து விஜய்க்கு செய்கிற உதவி. நீங்கள் இது தடைன்னு சொல்லக்கூடாது.
தேர்தல் நெருங்குது, ஆனால் அவரை வேலை பார்க்க, அரசியல் வேலை பார்க்க விடாமல் வழக்கு போட்டு அவரை இழுத்தடிக்கிறாங்க.
வேலை அவர் யாருங்க பார்க்க விடாமல்? ஏங்க மலேசியா போனார், போகிறதுக்கு முன்னால் யாராவது தடுத்தாங்களா? போயிட்டு வந்த பிறகு அவர் யாராவது தடுத்தாங்களா? யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு? அவர் மாவட்ட செயலாளர் மீட்டிங்க்கு அவர் வரக்கூடாதுன்னு யாராவது தடுத்தாங்களா? யார் வேலை பார்க்கக்கூடாதுன்னு தடுத்தாங்க? டெய்லி கூட வேலை பாருங்க, 24 மணி நேரம் வேலை பாருங்க. நீ வந்து தூங்கி எந்திரிச்சு வர்றதுக்கு உனக்கு நேரம் கிடையாது, மக்களை பார்க்கறதுக்கு உனக்கு நேரம் கிடையாது, உன் தொடரில் பார்க்கறதுக்கு உனக்கு நேரம் கிடையாது. குடுமி வந்து சிபிஐ கையில் சிக்கியிருக்கு. விஜய் தலையாட்டினா தான் ஒத்துக்குவாங்க. ஒரு வாரம் தண்ணி கொடுத்து கூட வச்சு விசாரிப்பாங்க, இல்லை திகார் ஜெயிலில் கூட வச்சு விசாரிப்பாங்க. ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணால் ஒரு நாளில் விட்டுருவான். இல்லை எனக்கு தெரியாது, நானே போகல, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, செந்தில் பாலாஜி தான் குற்றவாளின்னு சொன்னாருன்னா 2 நாள் வச்சு விசாரிப்பேன். அதுக்கும் ஒத்துக்கல அப்படின்னா இன்னொரு ஒரு வாரம் வச்சு விசாரிப்பேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
எல்லா கட்சிகளுமே தேர்தலுக்கு ஆயத்தமாகிட்டு வராங்க. இப்போ அமித்ஷா வந்துட்டு போன உடனே தேர்தல் ரொம்ப சீக்கிரமாக வருதுன்னு கூட ஒரு இது இருக்குது. விஜய் ஏன் இந்த அளவுக்கு கார்னர் செய்யப்படுகிறாருன்னு பார்க்குறீங்க? குறிப்பாக இப்போ ஜனநாயகன் அவருடைய கடைசி படம், இப்போ தனி நீதிபதி UA சான்றிதழ் வழங்கியிருக்கிறாங்க. உடனடியாக சென்சார் போர்டு வந்து அதை மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. படத்துக்கு சென்சாரும் கொடுக்கல, நீங்கள் டெல்லிக்கும் வாங்க சிபிஐ விசாரணைக்கு அப்படிங்கும்பொழுது விஜய் ரொம்ப கார்னர் செய்யப்படுகிறாருன்னு பார்க்கலாமா?
டார்கெட் கொடுக்குற மாதிரி பிம்பம் கிரியேட் பண்ணப்படுதுங்க. நீங்கள் வேறு ஜனநாயக படம் ஓடலை. பராசக்தியினுடைய வியூ வந்து 4 கோடியே 25 லட்சம் போயிருச்சான். இவருடைய ட்ரைலர் வியூ 4 கோடி தான் போயிருக்கான். இவ்வளவு பில்டப் பண்ணி மலேசியாவில் போய் ஆடியோ லான்ச் பண்ணி என் கடைசி படம் உச்சத்தில் போகிறேன், நாங்கள் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லி இத்தனை பண்ணியுமே பராசக்தி ஒன்றுமே இல்லை, எப்போ வந்துச்சுன்னே தெரியாமல் அந்த படம் அதுக்கு பயங்கர வியூ போயிட்டுருக்கு. ஜெயிக்காது. அதனால் வந்து ஒரு பில்டப் கொடுப்போமேனு மத்திய அரசு ஹெல்ப் பண்ணி பில்டப் கொடுக்குது. இதில் என்ன பெரிய பில்டப்? இது பில்டப்பு. அதுக்கு உடனே ஒரு ஊடக விவாதம், ஒரு பிரேக்கிங் நியூஸு, ஒரு டிஸ்கஷன் மக்கள் மத்தியில். ஓ, அப்போ தடை பண்ணுற அளவுக்கு இந்த படத்தில் ஏதோ இருக்குது அப்படின்னு ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணுறது. இதெல்லாம் வந்து மத்திய அரசு பிஜேபி வந்து விஜய்க்கு செய்கிற உதவி. நீங்கள் இது தடைன்னு சொல்லக்கூடாது, இது உதவி. அது
ஜனவரி 12ஆம் தேதி டெல்லியில் வந்து ஆஜராகுங்கன்னு விஜய்க்கு சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. தவெகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்? இந்த சிபிஐ விவகாரத்தை விஜய் எப்படி சமாளிப்பாருன்னு பார்க்குறீங்க?
குடுமி வந்து சிபிஐ கையில் சிக்கியிருக்கு. அந்த குடுமிக்கு விசாரணை பண்ணி சமன் அனுப்பியிருக்காங்க. போய் விசாரணை பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்த பிறகு அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு விஜய் தலையாட்டினா தான் ஒத்துக்குவாங்க. தலையாட்டலை அப்படின்னா அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. தலையாட்டிட்டாருன்னா அவரை வந்து ஹத்ரஸ் கேஸில் 121 பேர் செத்த வழக்கில் அந்த ஹத்ரஸ் பாபாவை விடுவிச்சாங்கல்ல, அது மாதிரி விஜயை விடுவிச்சிருவாங்க. விடுவிச்சிருவாங்கன்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து 41 பேர் மரணம் அடைந்த பிறகு அதுக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு ஓடினார்ல, தலை தெறிக்க ஓடினார். ஓடி 3 நாள் ஆளை காணோம்ல. அதுக்கப்புறம் என்னைக்கு வெளியே வந்து வீடியோ போட்டார்? குருமூர்த்தியை பார்த்த பிறகு தான் வீடியோவே போட்டார். குருமூர்த்தி தைரியம் கொடுத்த பிறகு தான் வீடியோ வந்து போட்டார். குருமூர்த்தி சொன்ன பிறகு தான் ஆதவர்ஜுனா டெல்லிக்கு போய் பிஜேபி வக்கீல்களை பார்த்தாரு. அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் வக்கீல்களுடைய ஆலோசனையின்படி தான் தவெக வந்து சிபிஐ வழக்கு கேட்கல. ஆனால் பாதிக்கப்பட்ட 3 பேரை கூட்டுவான்னு சொல்லி பிஜேபி அதிமுக வக்கீல்கள் 3 பேரை கூட்டு போய் அதில் 2 பேரை ஃபேக்காக்கி சுப்ரீம் கோர்ட் நீதிபதியில் கொண்டு கொண்டு சப்மிட் பண்ணிட்டாங்க. அதை நம்பின ஒரு சங்கி நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டாரு. உடனே சிபிஐ விசாரிக்கணும், எஸ்ஐடியை கலைச்சிருவேன், ஒன் மேன் கமிஷனை கலைப்பேன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாரு. அதே நீதிபதி அடுத்த நாள் வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆள் கேட்டதுக்காக நீங்கள் எப்படி சிபிஐ வழக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை தள்ளுபடி பண்ணுறாரு. ஒரு ஆள் டிமாண்ட் பண்ணதுக்காக நீ எப்படி சிபிஐ வழக்கு கொடுக்கலாம், சிபிஐ விசாரிக்க கொடுக்கலாம் சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாரு. அப்போ எந்த அளவுக்கு கான்ட்ரடிக்ஷன் பாருங்கள். யாரை தூக்கி மேலே போட்டிருக்காங்க? பிஜேபியினுடைய பில்கிஸ் பானுவினுடைய கொலை வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட சம்மந்தப்பட்ட நபர்களை விடுவித்த ஒரு நீதிபதி, அந்த நீதிபதி தான் இதுக்கு தலைமை நீதிபதியாக போட்டிருக்காங்க. அப்போ இவங்ககிட்ட என்னங்க நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும்? நேற்று முந்தா நாள் நடந்த புதுக்கோட்டை கூட்டத்தில் சிபிஐ யார்கிட்ட இருக்குது? சிபிஐ யார்கிட்ட இருக்குது? அமித்ஷாட்ட இருக்குது. அமித்ஷா கீழே தானே இருக்குது. அமித்ஷா தானே ஹோம் மினிஸ்டரு, அமித்ஷா தானே ஹோம் மினிஸ்டரு. அந்த ஹோம் மினிஸ்டர் கீழே இருக்கக்கூடிய சிபிஐ அங்கே வந்து புதுக்கோட்டையில் தமிழ்நாட்டுடைய அதிகாரப்பூர்வமான தலைவர், பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் கரூர் குற்ற வழக்கில் விஜய் குற்றமற்றவர், செந்தில் பாலாஜி தான் குற்றவாளி என்று சொல்லிட்டார், தீர்ப்பு சொல்லிட்டார். முடிஞ்சு போச்சா தீர்ப்பு? சிபிஐ ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சு போச்சா? சிபிஐ யார்கிட்ட இருக்குது? அமித்ஷாட்ட இருக்குது. Amit Shah home minister. Home minister முன்னாலேயே தமிழ்நாடு பிஜேபி தலைவர் சொல்லிட்டார், விஜய் குற்றமற்றவர், 41 பேர் வழக்கில் குற்றவாளி செந்தில் பாலாஜி தானே. செந்தில் பாலாஜியை பார்க்க வந்தால் 41 பேர் செத்துருக்கான், உங்களுக்கு தெரியுமா? செந்தில் பாலாஜி தான் லைட்டை உட்காந்தது, லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணது. செந்தில் பாலாஜி தான் ஜனநாயகம் படம் எடுத்திருக்காரு. செந்தில் பாலாஜி தான் வந்து 60 ட்ரோன் கேமரா வச்சு ஷூட் பண்ணியிருக்காரு. செந்தில் பாலாஜி தான் ஓடினவர், எது ஃப்ளைட்டை பார்த்து ஏறி ஓடினவர். விஜய்க்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, இந்த ஃபங்க்ஷனுக்கு அதுக்கும் சம்மந்தம். விஜய் வரவே இல்லைங்க, நீங்கள் வேறு கரூருக்கு போகவே இல்லைங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து விஜய் வந்து பாஜகவுடைய அந்த விருப்பங்களுக்கு விஜய் பணிந்து போனால் தானே இது போன்று நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜனவரி 12க்கு பிறகு என்டிஏ கூட்டணி வலிமை அடையும்.
ஏங்க பிஜேபி சொல்லித்தாங்க இது டோட்டலாகவே நடந்துகிட்ருக்கு. இப்போ பிஜேபிக்கு வந்து சிபிஐ வழக்கு மாட்டின உடனே என்ன சொன்னாங்க? பிஜேபியை சார்ந்த வலதுசாரி பத்திரிகையாளர்கள்லாம், எங்களுக்கு கிடைச்ச குடுமி எங்கிட்ட கிடச்சிருச்சு, இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு வாய்ப்புன்னு சொன்னாங்களா இல்லையா? விஜய் எங்கிட்ட கிடைச்சது மிகப்பெரிய வாய்ப்பு சொன்னாங்களா இல்லையா? இன்றைக்கி அதே பிஜேபி சார்ந்த ஊடகங்கள் தான் இன்றைக்கி விஜய் வந்து 27% வாங்குவார், சர்வே எடுத்திருக்கோம், 37% வாங்குவார், 55% வாங்குவார் எழுதி சர்வே போட்டுட்ருக்கான். எப்படி இருக்கும்?
இல்லை,
வலதுசாரி ஊடகங்கள் தான் போட்டுட்ருக்கான் சர்வே.
இதே பிஜேபி தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், தமிழிசை ஆகட்டும், விஜய் கூட்டணிக்கு வாங்க, தனித்து நிற்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை மறுக்கிறார்ல விஜய்.
கூட்டணிக்கு போனால் உள்ள ஓட்டும் போயிருங்க விஜய்க்கு, அது அமித்ஷாவுக்கும் தெரியுங்க. வெளியே இருந்து நாங்கள் கூட்டணி கூப்பிட்டோம் கூட்டணி கூப்பிட்டோன்னு வெளியே பாவலா காமிக்கிறான் அவன். விஜயை வந்து கூட்டணிக்கு கூப்பிட்டா பிஜேபிக்கு கிடைக்கிற ஓட்டு உள்ள ஓட்டும் போயிருமே, விஜய் கிடைக்கிற ஓட்டு உள்ள ஓட்டும் போயிரும்ல, எப்படி வரும்? விஜய் தனியாக நிற்க வச்சா தானேங்க உங்களுக்கு வந்து கிறிஸ்தவர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க முடியும், முஸ்லீம்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க முடியும், தலித்து இளைஞர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க முடியும், விளிம்பு நிலை சமுதாயத்திற்கு 116 மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இளைஞர்களை நம்பி ஏமாற்றி ஓட்டு வாங்க முடியும். ஓட்டு வாங்கி ஓட்டை பிரிக்க முடியும். பிரித்து தனியாக வச்சுக்கிட்டோம்னா விஜய் நம்ம அடிமை, என்னைக்கு வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்க வந்துடுவான் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஏடிஎம்கே ஏற்கனவே அடிமை ஆயிடுச்சு, இனி புதுசாக அடிமையாக்கணும் அவசியம் இல்லை. ஏடிஎம்கே ஆல்ரெடி முடிச்சாச்சு, சொல்லி முடிச்சாச்சு, சரிங்களா? அது நம்ம கூட்டணி வச்சு சொல்லி முடிச்சிருவோம். ஓகே, எப்படியும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஜெயிக்க போகிறதில்ல, அது விஜயாவது ஏற்றி விடுவோம்.
இப்போ ஜனவரி 12 விசாரணைக்கு போகிறாரு. ஏற்கனவே இப்போ புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார்லாம் போனாங்க. ஆனால் ஒரே நாளில் வந்துடான்னு பார்த்தாங்க. 3 நாட்கள் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தினாங்க. இப்போ விஜய் 12ஆம் தேதி போகிறாரு. அவருக்கு எந்த மாதிரியான விசாரணை, எத்தனை நாள் எடுப்பாங்கன்னு பார்க்குறீங்க?
அவங்க தேவைப்பட்டால் விசாரிப்பாங்க. ஒரு வாரம் கூட வச்சு விசாரிப்பாங்க. ஒரு வாரம் தண்ணி கொடுத்து கூட வச்சு விசாரிப்பாங்க. இல்லை திகார் ஜெயிலில் கூட வச்சு விசாரிப்பாங்க. சொல்ல முடியாதுல்ல. விசாரணை கோஆப்ரேட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணால் ஒரு நாளில் விட்டுருவான். இல்லை எனக்கு தெரியாது, நானே போகல, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, செந்தில் பாலாஜி தான் குற்றவாளின்னு சொன்னார்னா 2 நாள் வச்சு விசாரிப்பேன். அதுக்கும் ஒத்துக்கல அப்படின்னா இன்னொரு ஒரு வாரம் வச்சு விசாரிப்பேன். அப்போ தண்ணி கொடுத்து கொடுத்து விசாரிச்சாண்டான்ற மாதிரி கொடுத்து கொடுத்து விசாரிப்பாங்க. அதனால் சொல்ல முடியாது. ஒரு நாளில் வரலாம், 3 நாள் ஆகலாம், ஒரு வாரம் கூட ஆகலாம்.
ஏற்கனவே இப்போ அந்த கரூர் சம்பவம் நடந்த உடனே முதல்வர் சொன்னார், எந்த ஒரு தலைவரும் சரி தன்னுடைய தொண்டர்கள் சாவறதை விரும்ப மாட்டாங்கன்னு விஜய்க்கு ஆதரவாக தான் பேசினார். இவங்க தான் வாண்டடாக சிபிஐ போனாங்க, சிபிஐ போனால் நீதி வென்றும்னு சொல்லி விஜய் சொன்னார். இன்றைக்கு அவருடைய நிர்வாகிகளே 3 நாட்கள் விசாரிக்கப்பட்டாங்க. இப்போ விஜய்க்கும் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறதுல விஜய் எதிர்பார்த்திருப்பாரா?
நீதி வெல்லும் சொன்னார்ல, போய் நீதி வெல்லட்டும். அமித்ஷாட்ட உங்கள் நீதி எப்படி வெல்லுன்னு பார்ப்போம். உன் குடுமி சிக்கிருச்சு தம்பி, நீ என்ன அமித்ஷா சொல்கிறியோ அது மாதிரி கேட்டு தான் ஆகணும். எடப்பாடி குடுமியும் வேலுமணி குடுமி, இந்த மாதிரி அதிமுக அமைச்சர்கள் ஊழல் செய்த அமைச்சர்கள் குடுமியெல்லாம் எப்படி அமித்ஷாட்ட சிக்கியிருக்கோ அதே மாதிரி உன் குடுமி குற்ற வழக்கில் சிக்கியிருக்கு. இது உனக்கு வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஜெயில் தண்டனை உண்டு, ஆயுள் தண்டனை கூட கிடைக்கும். சொல்ல முடியாது.
மொத்தமாகவே இப்போது ஏப்ரல் மாதம் தேர்தலுங்கிறாங்க. இன்னும் ஒரு 5-6 கூட்டங்கள் தான் தவெக போட்டிருக்கிறாங்க. அதற்குள்ளே இவ்வளவு ஒரு சிக்கல்கள், இவ்வளவு ஒரு முடக்கத்தில் இருக்கும் பொழுது ஆட்சியை பிடிப்போன்னு ரொம்ப உறுதியாக வேற சொல்கிறாங்க. ஆனால் 4-5 கூட்டங்கள் தான் போட்டிருக்காங்க. அதற்கு முன்பு இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் பொழுது சாத்தியமா அவங்களால?
என்ன ஆட்சியை பிடிப்பாங்க? எதை அந்த ஆட்சியை பிடிக்கிறது? காரைக்குடியில் போய் ஆட்சியை பிடிக்கிறதா? எந்த ஆட்சியை பிடிக்கிறதுங்க? அங்கே போனால் அடிக்க போகிறாங்க அந்த மாதிரி ஆட்சியை பிடிக்கிறேன் ஆட்சியை பிடிக்கிறேன்னு. நீங்கள் போய் அதாவது ஏங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி வேணாமாங்க? நீ உச்சபட்ச நடிகர் தானே, ஒட்டுமொத்த இளைஞர்கள் கூட்டம் ஓம் பின்னால் இருக்குன்னு சொல்கிறீங்கள, ஜென்ஜி கிரௌடு ஃபுல்லாக ஓம் பின்னால் இருக்குன்னு சொல்கிறீங்கள. சரி, நீ உச்சபட்ச நடிகர், கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் கழிச்சு தான் மாநாடு நடத்தினே இல்லையா? மாநாடுக்கு எவ்வளோ ஒரு கூட்டம் வந்துச்சு? விக்கிரவாண்டியில் 1 லட்சம் பேர் வந்தான், கூட வச்சுக்கோங்க 3 லட்சம் பேர் வந்தான்னு வச்சுக்கோங்க. மதுரையில் அதை விட 1000 ஏக்கரில் மாநாடு நடத்தினேன், அங்கே எவ்வளோ வந்திருக்கும் கூட்டம்? மேக்ஸிமம் 5 லட்சம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. 2 லட்சம் தான், 1.5 லட்சம் சேர் போட்டிருக்காங்க. 3 டைம்ஸ் போட்டால் கூட 4.5 லட்சம். நீங்கள் 5 லட்சம் கூட வச்சுக்கோங்க. இதானே உன் க்ரௌடு. அந்த க்ரௌடை வச்சு தானே நீ ஊர் ஊராக சுற்றி வந்துகிட்டு இருக்க. அந்த க்ரௌடை வச்சு தானே டிவிகளுக்கு காசு கொடுத்து உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென்ன வரவா உயிரெடுக்க வரவான்னு பாட்டு போடுற, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வைபை கிரியேட் பண்ணுற. அதானே பண்ண நீ. அந்த 5 லட்சம் ஓட்டு இன்ட்டு அவங்க வீட்டு குடும்பமே அப்பா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாரும் போட்டாலும் 4 ஓட்டு.
20 லட்சம் ஓட்டு எவ்வளோ? 4 கோடி பேரில் 20 லட்சம் ஓட்டு, 5%. 5% ஓட்டை வச்சுக்கிட்டு நான் ஆட்சியை பிடிப்பேன்னா என்ன, யாரை ஏமாத்துறீங்க?
அந்த இளைஞர் கூட்டத்தை பார்த்தா அங்கே திமுக முடக்குது, மேலே பாஜக முடக்குதுங்கிறாங்க.
என்ன முறை இது? மக்கள் அதே மாதிரி கூட்டத்தை கூட்டணுன்னா எல்லாம் எந்த கட்சி வேணாலும் கூட்டம், அதை கூட்டம். இது சினிமா நடிகர்னால போய் பார்க்குறான், எல்லோரும் போய் விழுகிறான். விழுகிறதுனால ஏதோ ஆர்வத்தோடு போகிறான்னு நினைக்கிறான். இருக்கதே ஓட்டு 20 லட்சம் தாங்க. நான் சொல்கிறேன் தம்பி, நீ முதல்ல டிவிகே வர்சஸ் என்டிகே, அப்படி கூட சொல்ல முடியாது, என்டிகே வர்சஸ் டிவிகே. நீ முதல்ல என்டிகே ஜெயிச்சு வா, நாம் தமிழரை ஜெயிச்சு வா. 8% ஓட்டு வாங்கியிருக்காரு சீமான். நீ நாம் தமிழரை அடிச்சு வா நீ, அதுக்கப்புறம் நீ மற்றபடி ஏடிஎம் கேட்ட போது ஏடிஎம்கே கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்குது, 20% இருக்குது. இன்றைக்கி பிஜேபியில் கூட்டணி வச்சிருக்காரு, அமித்ஷா பின்னால் இருக்கார். இன்றைக்கி ராமதாஸ் வேறு வந்து ஜாயின் பண்ணிட்டார். மிகப்பெரிய ஒரு சக்தி ராமதாஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டார், அன்புமணி ராமதாஸ். ஓகே, ஏற்கனவே அண்ணாமலை அங்கே இருக்காரோ இல்லையோ தெரியல, ஆனால் இருக்கார். இத்தனை பேரை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. நீ முதல்ல என்டிகே ஜெயிச்சு வா, அதுக்கப்புறம் நீ ஆட்சி பிடிக்கிறது இதெல்லாம் பார்க்கலாம் அப்புறமேட்டு.
இல்லை வேலை பார்க்க விடணும்ல. இப்போ தேர்தல் நெருங்குது, ஆனால் அவரை வேலை பார்க்க, அரசியல் வேலை பார்க்க விடாமல் வழக்கு போட்டு அவரை இழுத்தடிக்கிறாங்க.
வேலை அவர் யாருங்க பார்க்க விடாமல்? ஏங்க இங்கேருந்து மலேசியா போனார், போகிறதுக்கு முன்னால் யாராவது தடுத்தாங்களா? போயிட்டு வந்த பிறகு அவர் யாராவது தடுத்தாங்களா? யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு யாரையும் தடுத்தாங்களா? அவர் மாவட்ட செயலாளர் மீட்டிங்க்கு அவர் வரக்கூடாதுன்னு யாராவது தடுத்தாங்களா? யார் வேலை பார்க்கக்கூடாதுன்னு தடுத்தாங்க? டெய்லி கூட வேலை பாருங்க, 24 மணி நேரம் வேலை பாருங்க. இப்போ தான் வழிகாட்டு நெறிமுறை கொடுத்துட்டாங்க. 3 மணி நேரம் தான் ரோட் ஷோ கொடுக்க முடியும், அனுமதிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. 50,000 பேர் மேக்ஸிமம் வந்தால் அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. லொக்கேஷன் சொல்லணும், இப்போ ஆரம்பிக்கிற இடம் முடிகிற இடம் சொல்லணும். இப்போ நடத்துங்க, ரோட் ஷோ நடத்துங்க, போய் ஊர் ஊர் போய் நடத்துங்க ரோட் ஷோ. அவங்கள யார் வேணாம்னு சொன்னது? பெர்மிஷன் வாங்க, 30 நாளைக்கு முன்னால் பெர்மிஷன் வாங்க, போங்க நடத்துங்க. அவங்கள யார் வேணாம்னு சொன்னது? மக்களை சந்திங்க. இந்த வைகோ இந்த வயசில் நடக்கலையா அவர்? லட்சியத்துக்காக கொள்கைக்காக நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு லட்சியமிக்க தலைவர் வைகோ இன்றைக்கி நடக்கிறாரா இல்லையா? திருமாவளவன் இந்த இதுலேயும் ஊர் ஊராக நைட்டு தூங்காமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? கை தூங்குறது கூட அவருக்கு நேரம் கிடையாது, சுற்றிக்கிட்டு இருக்காரு. நீ வந்து தூங்கி எந்திரிச்சு வர்றதுக்கு உனக்கு நேரம் கிடையாது, மக்களை பார்க்கறதுக்கு உனக்கு நேரம் கிடையாது, உன் தொடரில் பார்க்குறதுக்கு உனக்கு நேரம் கிடையாது. என்ன பண்ணுற நீ? அப்படின்னா முக்கியமாக புக் எழுதிட்டு இருக்கியா? என்ன எழுதிட்டு இருக்க? இல்லை சினிமா எடுத்துகிட்டு இருக்கியா? இன்னொரு சினிமா.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேரில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.